Welcome to climax cross talk. இன்னைக்கு நம்ம எந்த படத்தோட கிளைமேக்ஸ் மாற்ற போறோம்னு தெரியுமா? எஸ், நம்ம சிங்கம் சூர்யா நடிச்ச அதே சிங்கம் சிங்கம்னா அடைமொழி கிடைச்சது இல்ல, அந்த சிங்கத்தோட படத்தை கிளைமேக்ஸ் மாத்திடலாமா?
அந்த கிளைமாக்ஸ தூக்கி போடு.
சிங்கம் படத்தோட கிளைமேக்ஸ் என்ன? அந்த வெளிநாட்டுல இருந்து வந்திருப்பான்ல, இங்க ஹார்பர் வழியா வந்து டேனி உள்ள புகுந்துருவான்ல, உள்ள புகுந்து ஜெயில அடைச்சிருவான். சில பல பிரச்சனையினால இவனை ஏமாத்திட்டு அவன் மறுபடியும் ஆப்பிரிக்காவே தப்பிச்சு ஓடி போயிடுவான். நம்ம சிங்கம் சூர்யா சிங்கம் மாதிரி பாஞ்சு அந்த ஆப்பிரிக்கா குரங்க நான் அவன் நாட்டிலேயே அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவன் நாட்டுக்கே போய் அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு வருவாரு. இதுதானே அந்த படத்தோட கிளைமேக்ஸ்.
ஆமாண்டா.
நாம அந்த கிளைமேக்ஸை மாத்துவோம். அவரு ஆப்பிரிக்கா போறதுக்கு பதிலா வேற எங்கேயோ போயிடுறாரு. எங்க போறாருன்னு பார்க்கலாமா? ஆப்பிரிக்காவில சல்லடை போட்டு தேடுறாங்க, ஆப்பிரிக்காலேயே காணோம். ஆப்பிரிக்காவில காணோமா? சிங்க சூர்யா அங்க தேடுறாரு, இங்க பாக்குறாரு, இங்க ஒண்ணுமே தெரியல, எங்க இருந்தாலும் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்காரு.
எங்கடா இருக்க?
சரி இதெல்லாம் இருக்குது. ஏ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது
எமோஷனல் இருக்கான் போல.
ஒரு வீடியோ வருது. என்னடா வீடியோன்னு எடுத்து பார்த்தா அதே தான், அதே ஆப்பிரிக்கா குரங்கு, அதே ஆப்பிரிக்கா குரங்கு அங்க இருக்குதுங்க. எங்கேன்னு பார்த்தா ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்குது. ரீல்ஸ் போட்டுருக்கிற பேக்ரவுண்டு. உடனே ஃபோன் அடிக்கிறாரு. ஏ எங்க இருக்கிறீங்களா? ஒரு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது, எல்லாமே இங்க வாங்களேன்.
எல்லாரும் வாங்கடா இங்க.
வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா சரி வாங்க. இங்க பாருங்க, இந்த வீடியோல இது எங்க போட்டிருக்கான், இது நம்ம தேடுறது டேனி தான். ஆனா இவன் எங்க இருக்கிறான் என்ன அப்படின்னு சொன்னோன்னு பக்கத்துல இருக்கு, சார் எங்க சார் போறீங்க? அங்க பாருங்க சார், கைலாசால இருக்கான் சார்.
சுத்தமா பவர் கட், டோட்டல் ஆஃப்.
கைலாசான்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஓ, அந்த டேனி கைலாசாவை போயிட்டான், உடனடியாக அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம சூ ஹரி படமாச்சே ஸ்வையின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போய் கேமரா சந்து பொந்தெல்லாம் கூடி போய் கைலாசாக்குள்ள போயிருது. கைலாசா கேமரா உள்ள போல இவங்க போயிடுறாங்க. போய் பார்த்தா அந்த பக்கம் மங்களகரமா நம்ம nithyananda, ஐ மீன் நித்தி உட்காந்துருக்காரு. நித்தி உட்காந்துருந்த உடனேயுமே, ஆஹா இந்த பாரு நித்தி, உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கு பிரச்சனையே அந்த டேனி தான். டேனி ஏன் உன் கைலாச நாட்டுக்குள்ள விட்ட, அவனை நான் தூக்கிட்டு போறேன் வழியோட பண்ண. அவ்வளோ சீக்கிரத்துல டேனியை தொட முடியாது, டேனியை தொடணும்னா என்னை தோண்டி தான் தொடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு அப்படியே அப்படியே தியானத்துக்கு போகலான்னு பாக்குறாரு. என்னையா இந்த விளையாட்டு காட்டுறியா? இங்க பார், டேனியை நான் அரெஸ்ட் பண்றேன், சவுத் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கால போய் பிடிக்கிட்டு வரேன்னு தான் நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்தேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆப்பிரிக்கா பிடிச்ச சபதம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவேன். ஆனா யாரு எந்த டைம்லயும் எதிர்பார்க்கிற டைம்ல பார்த்தா உன் நாட்டுக்கு கைலாசாவுக்கு வந்திருக்க. நான் கைலாசாவில் அவனை பிடிச்சிட்டு போகாம திரும்பி போக மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னுமே சூர்யாவோட கழுத்து இப்படி சாயுது, இப்படி சாயுது. ஏன் சாயுதுன்னு பார்த்தா அந்த பக்கம் nithyananda வந்து ஹிப்னாட்டிசம் பண்றாரு,
நான் ஹிப்னாட்டிசம் பண்ணிட்டு இருக்கேன்.
அதாவது வசியப்படுத்துறாரு. அதே மாதிரி சூர்யா அப்படி பண்ணோன்னையுமே நித்தி இந்த பக்கம் பண்ண இதையும் பண்ண, யாரு நாட்டுல வந்து யாரை அரெஸ்ட் பண்ண பாக்குற, நீ இனிமேட்டுக்கு என் குரூப்ல ஒரு ஆளு, நீயே எனக்கு அடிமையாக தான் போற அப்படின்னு சொல்லிட்டு ஹிப்னாட்டிசம் கண்ட்ரோல் பண்ண பார்க்கும்போது தான் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சிரிக்கும் போது பார்த்தா அப்படியே இப்படி பண்றவரு அப்படியே முதுக அப்படி இப்படி சாட்சி பார்த்தா யாரு வராங்க கெஸ் பண்ண முடியுதா? யாரு இல்ல, டாங்லி டாங்லி டாங்லி, ஏழாம் அறிவு டாங்லி, ஹிப்னாட்டிசம் ஸ்பெஷலிஸ்ட் அவர் வராரு.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
எஸ், நான் ஒரு ரைடுக்காக போகும்போது காட்டுல பார்த்தீங்கன்னா நாலு செத்து மயக்கம் கடந்துங்க, செத்து போயிட்டான்னு நினச்சி நான் போய் தொட்டு பார்த்தா உசுறு இருந்துச்சு. உடனே தூக்கிட்டு வந்து காப்பாற்றி அவனை வச்சு பார்த்தா அவனுக்கு ஹிப்னாட்டிசம் ஸ்பெஷலிஸ்ட்டு. உடனே அவசரத்துக்கு ஆவான்னு சொல்லிட்டு தான் என் கஸ்டடியிலேயே வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் ஆப்போசிட் தான் கவர்மெண்ட்டுக்கு, இருந்தாலும் எனக்கே அது ஆவான்னு சொல்லிட்டு தான் இது இல்லீகலாக நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போ.
உன் நாட்டில் இருக்கிற அந்த டேனியை பிடிக்க இவனை வச்சு தான் பண்ண போறேன், என்னையா ஹிப்னாட்டிசம் பண்றான் டாங்களே ஆ அப்படின்னு சொன்னோனையும்
அம்மா ஸ்ரீதேவி, சீக்கிரமா அம்மா சீக்கிரமா.
என்ன நீ வந்து ஏன் கைலாசாக்குள்ளேயே வந்து என்னையே பிடிச்சிட்ட துரை சிங்கம், தப்பு பண்ணிட்ட. ஹே என்னடா தப்பு? சூர்யா பேச ஆரம்பிச்சிட்ட, என்ன தப்பு? இது சிங்கத்தோட வேட்டைடா, ஒரு வேட்டை ரெண்டு வேட்டை இல்லை, பல வேட்டைகளை ஆடிட்டு இங்க வந்திருக்கேன், பாரு இப்ப என்ன நடக்குதுன்ட்டு. ஒழுங்கா நீயா சொல்லிட்டா உன்னை ரிலீஸ் பண்ற வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் உன்னையும் அரெஸ்ட் பண்றது தான். ஏன்னா நீ தமிழ்நாட்டுக்கு மட்டும் துரோகி கிடையாது, நீ இந்தியாவுக்கே துரோகி. உன்னை நான் அப்புறம் டீல் பண்ணிக்கிறேன், ஆனா எனக்கு இப்ப தேவை டேனி, சொல்ல முடியுமா முடியாது அப்படின்னு. முடியாது முடியாது, என்னை தாண்டி தான் போகணும். ஆமா ஏன்டா ஏன் அவனை வந்து உன் கஸ்டடியில வச்சுக்கிட்டு உன்னோட பாதுகாப்புல வச்சுக்கிட்டு ஏன்டா அலையிற? ஏன்னா அவன் என் மவன்
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
அப்படின்னு nithyananda சொன்னோன்னுமே சூர்யாவுக்கு ஷாக்கு. என்னது, நித்தியா நித்திக்கு டேனி மகனா? ஓ கதை அப்படி போகுதா, டேனியா நீயே அப்படி.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அப்போ சஞ்சிதா எங்க?
ஏய், என் நாட்டுக்குள்ள வந்து என்னை ஃபர்ஸ்ட் ஹிப்னாட்டிசம் பண்ணது தப்பு, என்னை இங்க உள்ள வச்சிருக்கிறதே தப்பு. ஆனா இதுல சஞ்சிதா இங்க இங்க பார், அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத.
ஓ, அப்படியா விஷயம்.
டேனியை சொல்ல முடியாது, டேனியை சொல்ல முடியாது, டேனியை சொல்ல முடியாது, டேனியை சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோம். அந்த பக்கம் இருந்து சத்தம், எங்க அப்பாவை கைய வச்ச நடக்கிறதே வேற அப்படின்னு ஒரு சத்தம் வந்தோடனே சிங்கம்
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
வந்து என்ன ஸ்டேஷன்ல கடப்பாரை எடுத்து குத்திட்டு போவேன் நீயே வாடா அப்படின்னு சொல்லிட்டு டேனியை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. நான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் இதோட முடிச்சுட்டு அடுத்து ஒரு நல்ல படத்தோட கிளைமேக்ஸோட வரேன். பை.